ஜீரகம் போட்டால் வெந்நீரை குடிங்க நிறைய பேர், ஓகேவா? அது ஒரு பெரிய விஷயம். 20 வயதுலேருந்து 40 வயது இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் நான் சொன்ன மாதிரி வீட்டில் கொஞ்சம் அமைதியாக இருங்க, வெளியிலையும் ரொம்ப அமைதியாக இருங்க. இன்னும் கல்யாணம்லாம் ஆகாட்டி ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் கோவத்தை காட்டி வீராப்பெல்லாம் காட்டாதீங்க. நம்மளுக்கு ஏற்கனவே 7.5 ஓடிட்டு இருக்குன்றதை மட்டும் கொஞ்சம் மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜென்மச்சனி வேற ஓடுது. நம்மளோட உழைப்பின் மூலமாக நாம் நிறைய பேருக்கு அடையாளப்படுத்தப்பட வேண்டிய நேரம். உழைப்பை கொடுக்கணும், உழைப்பை சொல்லி கொடுக்கறதுக்கு தான் வந்து சனி வந்து இண்டிகேட் பண்ணுறாரு. இந்த இடத்துல உட்காந்து லக்னத்திலேயே அவர் உட்காந்து எப்படி உழைப்பை வந்து ஸ்பீட் பண்ணுவேன், நான் ஸ்லோ பண்ணுவேன், எப்படி உன்னுடைய உந்து சக்தியால் நீ உழைச்சி காட்டுவ, மற்றவங்களுக்கு உன்னை ப்ரூவ் பண்ணுவேன்னு காட்டுறதுக்கு தான் வந்து ஏழரை சனியில் ஜென்மச்சனி வருது. ஏழரை சனியில் ஜென்மச்சனியில் ஜெயிக்காதவங்க யாருமே கிடையாது. அடிச்சு தட்டி தூக்குங்க, சூப்பராக வருவீங்க, கவலையப்பட வேணாம். ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கும். நைட்டு எந்திரிச்சா படுத்தா காலைல ஏன்டா விடியுதுன்ற மாதிரி இருக்கும். லேட்டாக எந்திரிக்கணும்னு தோணும், லேசினஸ்ஸாக இருக்கும். நான் இப்படி இல்லையே நீங்களே சொல்லிப்பீங்க. இந்த வயது ஒத்தவர்கள்லாம் கொஞ்சம் அப்படி சுறுசுறுப்பாகிட்டு கொஞ்சம் எக்ஸசைஸ் ஜிம்முன்னெலாம் போயிட்டு வந்தீங்கன்னா சான்ஸே இல்லை, செம்மையாக டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடைக்கும். ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் 40 வயதுலேருந்து 60 வயது இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களாக இருந்தால் மேல் சொன்ன அத்தனை பலனும் உங்களுக்கே உங்களுக்கு தான். வீட்டில் வாக்குவாதத்தை தவிர்த்துருங்க, வேண்டவே வேண்டாம். நம்ம வீட்டில் இருக்கவங்க சொல்லாமல் வேறு யார் சொல்ல போகிறா?